ஆகஸ்ட் 8 வரலாற்றில் இன்று. 1876இல் ஆட்டோகிராஃபிக் அச்சிடலுக்கு காப்புரிமை வழங்கப்பட்டது. 1901இல் எர்னஸ்ட் அர்னால்டோ லாரன்ஸ் அவர்களினுடைய சிறந்த கண்டுபிடிப்பான சைக்ளோட்ரான் கண்டுபிடிக்கப்பட்டது. 1908இல் வில்லியம் ரைட் தனது முதலாவது வான் பயணத்தை பிரான்சின் லோமான்ஸ் என்ற இடத்தில் மேற்கொண்டார். 1942இல் மகாத்மா காந்தி வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தை தொடங்கினார். 1945இல் ஜப்பான் மீது சோவியத் போரை அறிவித்தது. 1945இல் ஐக்கிய நாடுகள் சாசனம் கையெழுத்தானது. 1967 ஏசியான் அமைப்பு நிறுவப்பட்டது. 1947இல் பாகிஸ்தான் தேசிய கொடி அங்கீகரிக்கப்பட்டது. 1974இல் ஜனாதிபதி ரிச்சர்ட் நிக்சன் தனது ராஜினாமாவை அறிவித்தார். 1975இல் புவி வெப்பமயமடைதல் என்ற சொல் முதன் முறையாக தோன்றியது. 2008இல் சைனா பீஜிங் நகரில் 29வது ஒலிம்பிக் போட்டிகள் ஆரம்பமாயின.